வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, பெருமாள் வழிபாடை பத்தி பார்க்க போறோங்க. கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் செய்ய போறோம். அந்த பரிகாரத்தை உப்பை வைத்து செய்ய போறோம். அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை இரண்டாவது வார சனிக்கிழமையில இதை செய்யும் பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. உப்பு கூட நம்ம இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போறோம். அந்த பொருள் பெருமாளுக்கு மிகவும் உகந்த ஒரு பொருளுங்க. வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருளை வைத்து, குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருளை வைத்து இந்த பரிகாரம் செய்ய போறோம். அது எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நிறைய பேரோட வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. சில பேருக்கு முன்னேற்றம் இருக்காது. சில பேர் செய்யும் வேலை அப்படியே செய்து கொண்டிருப்பாங்க. அந்த வேலையிலிருந்து கொஞ்சம் கூட முன்னேறி செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்காது. கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டும் அப்படின்னும் சம்பள உயர்வு கிடைக்க வேண்டும் அப்படின்னும் நம்ம முயற்சி செய்வோம். அது எல்லாமே தோல்வியில தான் முடியும். அதே மாதிரி தாங்க கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனை அப்படின்றது இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லயே ரொம்பவும் கொடுமையான பிரச்சனைங்க. பற்றி எரியும் கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தை பெருமாள் வழிபாடோட சேர்த்து செய்யணுங்க. ஒவ்வொரு வீட்லயும் பற்றி எரியக்கூடிய பிரச்சனையாக இருப்பது அப்படின்னா இந்த கடன் பிரச்சனை. கடனை வாங்கிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அதை திருப்பி தர முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியுங்க. நமக்கு கடன் கொடுத்தவர்கள் எந்த நேரத்துல வந்து சண்டை போடுவாங்க, பணத்தை மொத்தமாக எந்த நேரத்துல திருப்பி கேட்பாங்க, எப்படி கழுத்தை நெரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் அப்படின்னு இந்த சூழ்நிலையை நினைச்சு நினைச்சு நம்ம நிறைய பேரோட வாழ்க்கை பயத்திலேயே தான் போகுது. இந்த பிரச்சனையில இருந்து விடுபடணும் அப்படின்னா கடன் வாங்குவதை குறைக்கணுங்க. வாங்கிய கடனை திருப்பி அடைக்க அயராது உழைப்பது அப்படின்றது முதல் கட்ட வேலையா செய்யணும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாது. அது கூட சேர்த்து தான் ஆன்மீக ரீதியில நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க யூஸ் பண்ணி பார்க்கணும். ஏதாவது ஒரு பரிகாரம் உங்களுக்கு உடனடி பலனை கொடுக்குங்க. அப்படி தெய்வத்தோட ஆசீர்வாதத்தோட நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ரிசல்ட் உடனடியாக கிடைக்குங்க. அதுலயும் நாளைக்கு வரக்கூடிய புரட்டாசி மாதம் 2வது சனிக்கிழமை ஏகாதசி திதியோட சேர்ந்து வந்திருக்குங்க. இது ரொம்பவுமே அற்புதமான நாள். கடனை தீர்க்கிறதுக்கு நம்ம ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு செய்வோம். அந்த ஏகாதசி திதி புரட்டாசி சனிக்கிழமையோட சேர்ந்து வருவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அன்றைய தினம் பெருமாளை நினைத்து கடன்கள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. பெருமாள் கடனை அடைக்கக்கூடிய வேலையை சுலபமா செஞ்சிடுவாரு. காரணம் ஏன் அப்படின்னா, கடன் பிரச்சனையால ஒருவருக்கு எவ்வளவு கஷ்டம் வரும் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனையும் அவரிடம் நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவர் நிச்சயம் அதை செவி சாய்த்து கேட்டு அதற்கான தீர்வை உடனடியாகவே கொடுப்பாருங்க. நாளைய தினம் நீங்க தழுகை போடுவதாக இருந்தாலும் அந்த வேலையை முடிச்சிடுங்க. அந்த வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யணும். அதுலயும் இந்த தளிகை போடும்பொழுது மாவிளக்கு போடுவது அப்படின்றது கட்டாயம் செய்யணுங்க. அந்த மாவிளக்கு எப்படி போடணும் அப்படின்னு நான் சிம்பிளா சொல்லிடுறேன். அந்த முறையில நீங்க செய்வது அப்படின்றது ரொம்ப நல்லாவே வரும். சில பேர் மாவிளக்கு போடுறேன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. நான் சில பேர் வீட்டில் பார்த்துருக்கேன். அது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா அது அப்படியே சப்பையாயிடும். அந்த மாவு இலகி அதுல குழி பண்ணி அதுல நெய் ஊற்றி விளக்கேற்றுவாங்க. அந்த நெய் ஊற்றுவதற்கு கூட அந்த இடத்துல இடமே இருக்காது. அந்த அளவுக்கு அது தண்ணியா நீர்த்து போயிருக்கும். அதனால இது ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி கொடுக்குறேன், நீங்க செய்து பாருங்க. நாளைக்கு புரட்டாசி மாதம் சனிக்கிழமை, 2வது சனிக்கிழமைங்க, மாவிளக்கு தளிகை அப்படின்றது கண்டிப்பா போடணும். தளிகையில மாவிளக்கு போடுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பச்சரிசி மாவை நல்லா தண்ணீர் ஊற்றி கழுவி கொஞ்ச நேரம் ஊற வச்சிடுங்க. ஒரு வெள்ளை நிற துணியில அதை பரப்பி காய வச்சு மிக்சி ஜார்லயே நீங்க பொடி செய்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்க இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையே தயார் செய்து வைப்பது அப்படின்றது ரொம்பவே சுலபமா இருக்கும். ஏன்னா சனிக்கிழமையில நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கும் இல்லையா? அதனால இந்த மாதிரி மிக்சி ஜார்ல பொடி பண்ணி அதை ஜலிச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சனிக்கிழமையில என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாவுல கொஞ்சம் போல வெல்லம் சேர்த்து தண்ணீர் ஊற்றி பிசையணும். தண்ணீரை நிறைய ஊற்றிடக்கூடாதுங்க. சொட்டு சொட்டாக தண்ணீரை ஊற்றி பிசைந்து மாவிளக்கு தயார் பண்ணிடணும். இதுல கொஞ்சம் போல நான் சொல்லக்கூடிய இந்த பொடியையும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூளையும் கண்டிப்பா இதுல சேர்த்துக்கணுங்க. இந்த மாவிளக்கை தயார் செய்து உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை மாவிளக்கு போடலாம். 2 மாவிளக்கு போடுவது அப்படின்றது ரொம்ப சிறப்பான விஷயங்க. ஒரு மாவிளக்குல சுத்தமான நெய்யும் இன்னொரு மாவிளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரு தாம்பாள தட்டுல வைத்து பெருமாள் முன்பாக இந்த விளக்கை ஏற்றி வைப்பது அப்படின்றது நாளைய தினத்துல செய்யுங்க. இப்படி மாவிளக்கு போட்டு பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம், இந்த தழுகை போடுவதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திருங்க. ஒரு மஞ்சள் நிற துணி வேணும். அதற்கு வெள்ளை நிற துணியை மஞ்சள்ல நனைத்து, மஞ்சள் கலந்த நீர்ல நனைத்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க மஞ்சள் நிற துணி இருந்ததுன்னா கூட அதை எடுத்து தயார் பண்ணி இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த மஞ்சள் நிற துணியில நான் சொல்லக்கூடிய 3 பொருட்களை வைங்க. நம்பர் 1 என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னா கல்லுப்பு. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய கல்லுப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பெருமாளுக்கே உரிய ஒரு பொருள் அப்படின்னாலும் அதே மாதிரி மகாலட்சுமிக்கு உகந்த பொருள் அப்படின்னாலும் இந்த ஏலக்காய்ங்க. இந்த ஏலக்காயை ஒரு எண்ணிக்கையில வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் போதும்.
இதையும் அந்த கல்லுப்போட சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது நான் சொல்லக்கூடியது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள், பெருமாளுக்கு மட்டுமே உகந்த ஒரு பொருள். இதை நம்ம பெருமாள் வழிபாடு செய்யும் போது கட்டாயம் வாங்குவோங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா நாமக்கட்டி. இது ஒரு எண்ணிக்கை எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம இந்த மஞ்சள் நிற துணியில வச்சு மூட்டை கட்ட போறோம். நாமக்கட்டி எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, நாமக்கட்டி குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதுங்க. பெருமாளுக்கு நாமம் போடும் பொழுது நாமக்கட்டியை பயன்படுத்துவாங்க. குளிர்ந்த நாமக்கட்டியையும் கல்லுப்போட சேர்த்து ஏலக்காயும் வைத்து மஞ்சள் துணியில முடிச்சு போட்டு பெருமாள் பாதத்துல வைத்து நம்ம வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, என்னுடைய கடன்கள் குறைய வேணும் அப்படின்னு பிரார்த்தனையை கண்டிப்பா வைங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை அப்படின்னாலே அது கடன் பிரச்சனை தான். கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா நம்மளை ஒருத்தன் கூட மதிக்க மாட்டாங்க. அவனுக்கு என்னப்பா, நம்ம வெளியில போனோம்னா சொல்லுவாங்க, அவனுக்கு என்னப்பா எவ்வளோ கடனை வாங்கி வச்சிருக்கான் தெரியுமா, எப்படி போறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய விஷயங்கள்ல இதெல்லாம் பார்த்துருக்கேங்க. அதனால கடன் அப்படின்றத ஒழிக்கணும். நம்ம வீட்டில் கடன் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை நிம்மதியாக வாழணும். அதுக்காக நாளைய தினத்தை தவற விடாம இந்த கடன் பிரச்சனை குறையணும் அப்படின்னு இந்த பரிகாரத்தை செய்து வேண்டுதல் வைங்க. பற்றி எரியக்கூடிய உங்க கடன் பிரச்சனையானது படிப்படியாக குறையுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நாமக்கட்டி அப்படின்றது குளிர்ச்சியை கொடுப்பது இல்லையா? இந்த நாமக்கட்டி என்ன பண்ணும் அப்படின்னா, பெருமாளை எப்படி குளிர்ச்சி கொடுக்குதோ, பெருமாளுக்கு நம்ம ஏன் நாமம் வைக்கிறோம் அப்படின்னா, நாமக்கட்டியால நாமம் வைக்கிறோம் அப்படின்னா பெருமாளுக்கு குளிர்ச்சியை கொடுக்குது. அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த வழிபாடை செய்யும் பொழுது பற்றி எரியக்கூடிய கடனை குளிர வைப்பது போல உங்களோட வாழ்க்கையும் குளிர வைக்குங்க. அந்த பற்றி எரியக்கூடிய கடன் பிரச்சனையை சரி செய்யும். நம்பிக்கையோட இந்த வழிபாடை நீங்க நாளைய தினம் செய்யுங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது மட்டும் இல்லாம இப்போத நாமக்கட்டி யார் வீட்லயும் இருக்கிறது இல்லை. அதுலயும் குறிப்பா நாமக்கட்டி அப்படின்றது சில பேருக்கு தெரியறதே இல்லைங்க. என் வீட்டு பசங்களுக்கெல்லாம் நாமக்கட்டி எடுத்துட்டு வா, வயிறு வலிக்குது நாமக்கட்டி எடுத்து தடவுனோம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, நாமக்கட்டினா என்னது அப்படின்னு கேட்குறாங்க. நாமக்கட்டி அப்படின்றது குளிர்ச்சியை தரக்கூடியதுங்க. பசங்களுக்கு சூட்டுனால வயிறு வலிக்குது அப்படின்னா தொப்புளை சுத்தி தடவுவாங்க. அதே மாதிரி கால் விரல்ல கட்டை விரல்ல தடவணும் அப்படின்னா உடனடியாக ரிலீஃப் ஆகும், அந்த ஹீட்டெல்லாம் இறங்கிடும். இந்த மாதிரி குளிர்ச்சியை தரக்கூடியது அப்படின்றது தான் இந்த நாமக்கட்டி. கட்டாயம் எல்லாரோட வீட்லயும் வச்சிருக்கணுங்க. அதே மாதிரி குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டில் கட்டாயம் நாமக்கட்டி அப்படின்றது இருக்கணும். பெருமாளை கும்பிடக்கூடியவர்கள் அனைவர் வீட்லயும் நாமக்கட்டியை வச்சிருங்க. இந்த நாமக்கட்டி எங்க கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க இல்லையா? மல்லிகை கடையில போய் 10 ரூபாய்க்கு கேட்டாலே 3 கொடுப்பாங்கங்க. ரொம்ப சிறிய சைஸ்ல இருந்தாலும் ஒரு மீடியம் சைஸ், நம்ம விரல் சைஸ்க்கு இருக்கோங்க. இது 3 எண்ணிக்கையில 10 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
நீங்கள் வாங்கி வீட்டில் எப்பயுமே வச்சுருங்க. இந்த பரிகாரத்தை நம்ம நாமக்கட்டியில் செய்யறதுனால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் எப்பொழுதும் நாமக்கட்டி இருப்பது அப்படின்றது நம்மளோட உடல்நிலையையும் குளிர்ச்சி பண்ணுங்க. சூடான இருக்கக்கூடிய உடலையும் உடனடியாக குளிர்ச்சி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். நாட்டு மருந்து கடையிலையும் இது கிடைக்குங்க. கட்டாயம் வாங்கி வைங்க. யாரெல்லாம் இனிமே வாங்க போறீங்க, இல்லை என் வீட்டில் ஏற்கனவே இருக்குங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வாங்க போறீங்க அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். என் வீட்டில் எப்பயுமே இருக்குங்க. ஒரு சின்ன பேக்கெட் நான் 20 ரூபாய்க்கு வாங்கினேன், அதில் 6 அப்படின்ற எண்ணிக்கையில் இருந்தது. அதனால எப்பயுமே எங்கள் வீட்டில் இருக்குங்க. அதுக்கப்புறமா இப்போ இதெல்லாம் செய்துட்டோம். இந்த பரிகாரத்தை நம்ம செய்து முடிச்சிட்டோம், வழிபாட்டையும் முடிச்சிட்டோம். இந்த பரிகாரம் முடிச்ச என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? புரட்டாசி மாதம் முழுவதும் இந்த முடிச்சு பெருமாளோட பாதத்துல உங்க பூஜை அறையிலேயே இருக்கட்டும். புரட்டாசி மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த முடிச்ச பிரிச்சு அதுக்குள்ள இருக்க கல்லுப்பையும் நாமக்கட்டியும் தண்ணியில போட்டு கரைச்சிடுங்க. கரையும் போதே என்னோட கடனெல்லாம் கரைஞ்சு போகுது அப்படின்ற எண்ணத்தோட கரைங்க. அதில் இருக்க ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துருந்தோம் இல்லையா, அதை உங்கள் வீட்டு செடி கொடி அந்த மாதிரி மண் பாங்கான இடத்துல போட்டுருங்க. செடி கொடி இல்லைனாலும் மண்ணை தோண்டி எங்க மண் இருந்ததுன்னா அதுக்கு அடியில் போட்டுருங்க, அது தன்னால் மக்கி போயிடுங்க. இந்த நாமக்கட்டியையும் உப்பையும் கரைக்கிறது மாதிரியே உங்களோட கடனும் கூடிய விரைவில் கரைய தொடங்குங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை புரட்டாசி மாதம் பெருமாளை நினைத்து நாளை வரக்கூடிய சனிக்கிழமையில செய்யுங்க. நாளை வரக்கூடிய சனிக்கிழமை இந்த வழிபாட்டை செய்ய முடியாதவங்க, செய்ய முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க அடுத்து வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமையிலையாவது இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. நிச்சயம் உங்களுக்கு கடன் சுமை குறையும், நிச்சயம் பலன் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.